உச்சிவெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. வாசலில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்தார் மணிவாசகம். காம்பவுண்டு கேட் திறக்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்தார். கேட்டை திறந்தபடி ஒரு 50 வயதை கடந்த நபர் நின்றிருந்தார். அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, கிழிசல் லுங்கி அணிந்திருந்த அவர் சிநேகமாய் சிரித்தவாறே, ஐயா பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கிறேங்க, அம்மா வர சொல்லி இருந்தாங்க என்றார். ம் என்ற மணிவாசகம், என்ன விலைக்கு எடுக்கிற? இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபா கிலோ, தமிழ்னா 10 ரூபாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கே. இல்லைங்க, போன மாதம் 10 ரூபாய் 8 ரூபா தான் எடுத்தேங்க, இப்போ 2 ரூபா கூடியிருக்கு. ஒரு மாதம் பேப்பர் பில் எவ்வளோ தெரியுமா? நமக்கு எதுக்குங்க அதெல்லாம்? 230 ரூபா, சில சமயம் 250 ரூபா கூட. ஆனால் ஒரு மாதம் பழைய பேப்பரை விற்றா 10 ரூபா தான் கிடைக்கிது. வேஸ்ட் பேப்பர் தானுங்களே. இதை கொண்டு போய் கடையில் போட்டால் எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபா கிடைக்கும், அவ்வளோதாங்க. சரி சரி, உள்ளே வா. வீடே ஒரே நியூஸ் பேப்பர் அடசலாக இருக்குன்னு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தா, அதான் வர சொல்லியிருக்கா. எடையெல்லாம் ஒழுங்காக போடுவல்ல? கரெக்டாக இருக்கும் சார். அந்த மனிதர் பழைய இரும்பு தராசுடன் உள்ளே நுழைய, லட்சுமி பழைய பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரமா வா. நான் கொஞ்சம் அடுப்புலேயே வேலையாக இருக்கேங்க, நீங்களே எடுத்து போடக்கூடாதா? அப்போ திருப்பி அமுச்சிடவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து எடுத்து போட்டு தொலைக்கிறேன். லட்சுமி முணுமுணுத்தபடி கிச்சனில் இருந்து வந்து ஹாலில் கபோர்டில் கிடந்த பேப்பர்களை அள்ளி வராந்தாவில் போட்டாள். சிதறி கிடந்த பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அப்படியே ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமாக இருந்திருக்குங்கய்யா. ஏன் நீ கயிறு கொண்டு வர மாட்டியா? இருக்குயா, வண்டியிலே இருக்கு, போய் கொண்டு வரணும். போய் கொண்டு வா. அந்த பெரியவர் எழுந்தார். ரொம்ப தாகமாக இருக்குயா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? போ, கேட்டு ஓரமாக ஒரு பைப் இருக்குது பாரு, அதிலே பிடிச்சு குடிச்சிட்டு போய் கயிறு கொண்டு வா. பெரியவர் எழுந்து போய் அந்த குழாயை திறந்தார். வெயிலில் சுடு தண்ணீராய் கையில் விழுந்த நீரை கொஞ்சம் கீழே விட்டு முகம் கழுவி பின்னர் 2 கை பிடித்து அருந்தினார். முகத்தை தோளில் போட்டிருந்த அழுக்கு துண்டால் துடைத்து கொண்டு வெளியே நின்றிருந்த அந்த 3 சக்கர ட்ரை சைக்கிளை உள்ளே தள்ளி கொண்டு வந்தார். கயிறு எடுத்துட்டு வான்னு சொன்னா வண்டியை கொண்டு வந்துட்டியா? மணிவாசகம் கேட்க, பேப்பர் நிறையா இருக்குதுங்கய்யா, அதான் எடை போட்டதுமே வண்டியிலே எடுத்து போக சௌகரியமாக இருக்கும்னு கொண்டு வந்தேன். சரி பெரியவரே, உங்கள் பேர் என்ன? என் பேர் முத்துங்க ஐயா. எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறீங்க? அது ஆகி போச்சுங்க 30 வருஷம். ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? அது வியாபாரத்தை பொறுத்துங்க. வீடுகளில் வேண்டாம்னு எவ்வளோ தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்க. பேசிக்கொண்டே இருந்தாலும் பெரியவர் முத்து பேப்பர்களை 2-3 அடுக்குகளாக அடுக்கி கட்டினார். அப்புறம் எடை போட ஆரம்பித்தார். 2 கிலோ எடைக்கல் ஒன்றும் 1 கிலோ எடைக்கல் ஒன்றையும் சேர்த்து தராசில் வைத்து மறுபக்கம் பேப்பர்களை வைத்தார்.
தூக்க முடியாமல் தராசை தூக்கி நிறுத்த முள் பேப்பர் இருந்த பக்கம் தாழ்ந்தது. கொஞ்சம் பேப்பர்களை எடுத்துக்கிட்டு மீண்டும் நிறுத்தினார். அதற்குள் வார இதழ்கள், சில நாவல் புத்தகங்களை, என் மகன் படித்து முடித்த கல்லூரி பாட புத்தகங்களையும் கொண்டு வந்து போட்டாள் லட்சுமி. பேப்பர் வரைக்கும் 5 எடை இருக்குது ஐயா. 5 3 15 கிலோ. புக்கு எல்லாம் 8 கிலோ இருக்குது. மொத்தம் 23 கிலோ. பேப்பருக்கு 150 ரூபா, புக்கு கிலோ 12 ரூபா, அப்போ 96 ரூபா, மொத்தம் 246 ரூபாய் என்றவர், ஐயா ஏதாவது தக்காளி வெங்காயம் வேணுங்களா? உன் அழுகுன தக்காளி யாருக்கு வேணும்? பணத்தை கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துக்கிட்டு கிளம்பு. ஐயா 50 ரூபாய் கம்மியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வெங்காயம் தக்காளி வாங்கிக்கோங்க. அதானே பார்த்தேன், இப்படி ஏதாவது சொல்லி அழுகுன தக்காளியை தலையிலே கட்ட பார்க்குறியா? இல்லை சார், இன்றைக்கி காலையில் மார்க்கெட்டில் எடுத்த புது தக்காளி, நீங்களே பொறுக்கி எடுத்துக்கோங்க. 2.5 கிலோ 50 ரூபா. மார்க்கெட்டில் தக்காளி கிலோ 5 ரூபா தான். அது நேற்று ரேட்டுங்க ஐயா, இன்றைக்கி கிலோ 20 ரூபா. உங்களுக்காக வேணும்னா 3 கிலோ போடுறேன். யாருக்கு வேணும் உன் பிச்சை? ரூபாய் இருந்தால் கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துக்கோ, இல்லைன்னா கிளம்பு, நாங்கள் வேறு ஆளுகிட்ட பேப்பரை போட்டுக்கிறோம். முதல் போனி ஐயா, காலையில் இருந்து வெயிலில் சுற்றிட்டு வரேன். கடைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு 200 ரூபா இப்போ வாங்கிக்கிடுங்க. மிச்சம் 50 ரூபா நாளைக்கு வரும்போது கொடுத்துட்றேன். முழுசாக 50 ரூபாய் ஆட்டையை போட பார்க்குறியா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் ஐயா. இந்த ஏரியாவுலேயே தான் 30 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் துட்டு எனக்கு வேணாம் ஐயா. ஏமாற்றி துண்ணா உடம்புல ஒட்டாது ஐயா. நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துட்றேன் ஐயா. அப்போ ஒன்று பண்ணு, 200 ரூபாவுக்கு எவ்வளோ பேப்பரோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு போ. நாளைக்கு வரும்போது மீதி பணம் கொடுத்துட்டு மிச்சத்தை எடுத்துக்கிட்டு போ என்று கராராக சொன்னார் மணிவாசகம். இனி பேசி பிரயோஜனம் இல்லை என்று அவர் சொன்னபடி 200 ரூபாய் கொடுத்துவிட்டு பேப்பர் 15 கிலோவையும் 4 கிலோ எடை புத்தகங்களையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார் முத்து. பாவங்க அந்தாளு, இப்படி மனசாட்சி இல்லாமல் விரட்டுறீங்களே. அந்த 50 ரூபாவை அவன் ஏமாற்ற மாட்டான். அப்படியே ஏமாற்றினாலும் நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம்? ஏன் பேச மாட்ட? ஒவ்வொரு ரூபாவும் நான் உழைச்சி சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். யார்கிட்டையும் நான் ஏமாற தயாராக இல்லை. அவன் நாளைக்கு வரமாட்டான் பாரு. இந்த மாதிரி எத்தனை பேரை நான் எடை போட்டு வச்சுருக்கேன் தெரியுமா? அந்த ஓட்ட தராசுல எடை போட்டால் எப்படியும் கிலோவுக்கு 100 கிராம் லாபம் கிடைக்கும். நம்மக்கிட்ட 10 ரூபாய்க்கு எடுத்துட்டு 12 ரூபாவுக்கு விற்பான். ஏமாந்தா இடையிலேயே இன்னும் கொள்ளையடிப்பான். இப்படி 1 ரூபாய் 2 ரூபான்னு லாபம் வரலன்னா அவன் தொழில் செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்க. அவன் வயிற்று பொழப்பை பார்க்க வேணாம். சரி சரி, அவனால் நமக்குள்ளே எதுக்கு பிரச்சனை, ஆக வேண்டிய வேலையை பாரு என்று மனைவியை அடக்கினார் மணிவாசகம். மறுநாள் மணிவாசகம் சொன்னபடி முத்து வரவில்லை. பொழுதும் சாய்ந்து விட்டது.
பார்த்தியா, நான் சொல்லலை அவன் வரமாட்டான்னு என்று அமர்த்தலாக சொன்னார். இன்னைக்கு வேற லைன் போயிருப்பாருங்க, நாளைக்கு வருவார்னு நினைக்கின்றேன். உன் நினைப்பை காயப்போடு, நமக்கு 4 கிலோ பேப்பர் மிச்சம் ஆச்சு, இல்லைனா 50 ரூபாய் நஷ்டம் ஆயிருக்கும். லட்சுமி தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் அதிகாலை வேளையிலேயே கேட்டு கதவு திறக்கவும் செடிகளுக்கு நீர் விட்டு கொண்டிருந்த மணிவாசகம் அப்படியே போய்விட்டு கவனித்தார். முத்து உள்ளே நுழையவும் தன் கணிப்பு பொய்யாகிவிட்டது என்ற வருத்தமுடன், என்னய்யா 50 ரூபாய் கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா, நான் வந்தது என்று இழுத்தார். தான் நினைத்தது சரிதான் என்று உள்ளுக்குள் பெருமிதப்பட்டு கொண்டு 50 ரூபாய் இல்லாமல் பேப்பர் போட முடியாது என்றார். சரிங்கய்யா, நான் 50 ரூபாய் கொடுத்துட்டே பேப்பர் எடுத்துக்கிறேன். ஆனால் என்னய்யா, முந்தா நாள் நீங்கள் போட்ட புக்ஸுகளை எடுத்துகிட்டு போனேன். அதில் சில பாடக புஸ்தகமும் இருந்தது. அதை கடையிலே போடுறதை விட பழைய புத்தக கடையில் கொடுத்தா கொஞ்சம் ரூபாய் அதிகமாக கிடைக்கும்னு தனியாக எடுத்து எடுத்து வச்சேன். பேப்பரை மட்டும் கடையிலே போட்டுட்டு வீட்டுக்கு போய் புக்ஸுகளை புரட்டினேன். அப்போ அதுலேயே இந்த காசு இருந்துச்சு ஐயா என்று 2 500 ரூபாய் நோட்டுகளை நீட்டினார் முத்து. மணிவாசகம் அதிர்ந்து போனார். 50 ரூபாயை நம்பாத நான் எங்கே, 1000 ரூபாயை அதுவும் எப்போதோ வைத்து நான் மறந்து போன அந்த ரூபாயை திருப்பி வந்து தரும் முத்து எங்கே? மிகவும் எடையில் மிகவும் தாழ்ந்து போய்விட்டோமே என்று வருத்தம் அவர் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. மனம் தெளிவடைந்தவராய், பெரியவரே, புத்தகத்தை வந்து எடைக்கு போட்ட அப்புறம் அது உங்களுக்கு தான் சொந்தம். அதில் பணம் இருந்தாலும் அது உங்களோடது தான், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் பெரிய மனசோட இந்த பணத்தை கொடுத்தாலும் உழைக்காமல் இவ்வளோ பணம் கிடைச்சா அப்புறம் அது என் மனசை வந்து மாற்றிவிடும். இதே மாதிரி தினமும் கிடைக்காதான்னு ஏங்க வைக்கும். அப்புறம் என் நேர்மையை கொன்னுடும். வேணாங்க ஐயா, இதை நீங்களே வச்சுக்குங்க என்று மணிவாசகம் கையில் ரூபாயை திணித்து விட்டு கிளம்பினார் முத்து. பெரியவரே, ஒரு நிமிஷம், நேற்று எடை போட்டு வச்ச புத்தகத்தையாவது எடுத்துட்டு போங்க. 50 ரூபாய் கிடைச்சதும் கண்டிப்பாக வரேன் சொல்லிவிட்டு அவர் நடக்க அப்படியே உறைந்து போய் நின்றார் மணிவாசகம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.